சின்னஞ்சிறு சுதனே என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே உன்னத திருவே, சின்னஞ்சிறு சுதனே என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே உன்னத திருவே.
எல்லாருக்கும் வணக்கம். சிங்கப்பூர்ல இருந்து உழைக்கும் கைகள் உதவும் கரங்கள், அதுல இருந்து நமக்கு கிறிஸ்துமஸை முன்னிட்டு நம்ம எல்லாருக்கும் மதிய உணவு கொடுக்குறாங்க இன்னைக்கு, சரியா? அவங்க எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் அண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். வேலையில நமக்கு வந்து இவங்க அஹ், சாப்பாடு கொடுக்குறாங்க. நம்ம அவங்கள விட்டா நமக்கு வேற யாருமே இல்லை. இந்த டீம்ல இருக்கவங்க நல்ல ஆசீர்வாதத்தோடையும் நல்ல ஆயுளோடையும் நல்லா இருக்கணும். இருந்தாலே நம்மள மாதிரி கஷ்டப்படுற ஏழைகளுக்கு உதவி பண்ண முடியும். அதனால அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிருவோம். ஆஹ் அப்புறம் வந்து இந்த இவங்க வந்து இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும். அவங்க அவங்க வீ குடும்பத்துல ஃபேமிலியில இருக்க எல்லாரும் என்ன செய்யணும், நல்ல ஒரு ஆசீர்வாதத்தோடையும் பிள்ளைங்க எல்லாம் நல்லா படிச்சு நல்லா வளர்ச்சி அடையணும். அதுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிருவோம். ஆஹ் அதனால இவங்க எல்லாருக்கும் சேர்ந்து என்ன செய்வோம், கிறிஸ்துமஸ் அண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். சொல்லுங்க, கிறிஸ்துமஸ் அண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள். And happy new year. God bless you. Thank you சொல்லுங்க. Thank you.
காடுண்டு நரிக்கு குழிகளும் உண்டு, கூடுண்டு பறவைகட்கு, ஆடுண்டு உமக்கு மனித குமாரனே வீடுண்டோ உந்தனுக்கு. தாரணி துயர்கள் துன்பங்கள் நீங்க காரணம் நீரானி போரவன் பகைகள் பாரச்சுமைகள் தீரமருந்தானீரோ. ஆ சின்னஞ்சிறு சுதனே, என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே, உன்னத திருவே. அன்பின் தாய் தந்தை எல்லாம் எனக்கு உன்னதர் நீரல்லவோ. துன்பம் துடைக்க பண்பினை காக்க என் அருள் நீரல்லவோ. பாசமாய் வந்து காசினை மீட்ட நேசமுள்ள இயேசுவே, நேச சிலுவை தொங்க பிறந்த தாசரின் தாபரமே. ஆ சின்னஞ்சிறு சுதனே, என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே, உன்னத திருவே. சின்னஞ்சிறு சுதனே, என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே, உன்னத திருவே. உன்னதத்தின் தூதர்களே ஒன்றாக கூடுங்கள், மன்னன் இயேசுநாதருக்கே வான்முடி சூட்டுங்கள். உன்னதத்தின் தூதர்களே ஒன்றாக கூடுங்கள், மன்னன் இயேசுநாதருக்கே வான்முடி சூட்டுங்கள். ராஜாதி ராஜனேசு இயேசு மகராஜன், அவர் ராஜ்யம் புவி எங்கும் மகாமாட்சியாய் விளங்க, அவர் திருநாமமே விளங்க, அவர் திருநாமமே விளங்க.